தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எபேசியர் 3:20 நான் வாசிக்கிறோம். நான் வேண்டிக் கொள்வதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராயிருக்கிற அவருக்கு என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இதனாலின் செய்தியாக பிரதிபலித்தல் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். தேவனுக்கு பிரியமான அன்பான விசுவாச பிள்ளைகளே, இந்த 2026ஆம் ஆண்டிலே தேவன் நம்மோடு பிரதிபலிக்க வேண்டும். தேவனுடைய வெளிச்சத்தை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த வெளிச்சத்தை பெற்று ஆண்டவருக்கு சாட்சியாக வாழ வேண்டும். ஒரு கிறிஸ்துவனை அவருடைய சுற்றிலும் அநேக எதிரிகள் இருக்கிறார்கள். ஆனால் தேவனுடைய வல்லமையை பிரதிபலித்தால் மாத்திரம் அதிலிருந்து எதிரிகளில் நாம் வெற்றி பெற முடியும். எதிரிகள் பறந்து ஓடுவார்கள். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, அது செய்யக்கூடாததற்கு காரணம் என்னவென்று பார்க்கும்போது நம்முடைய விசுவாசமே குறைவு காரணம். ஆர்க்கிமெடல்ஸ் ரோமர்களின் கடற்படையை சேர்ந்த சூரியனின் உதவியால் அவன் அழித்தான். அநேக கண்ணாடிகளை கொண்டு சூரிய கதிர்களை அவன் கப்பலின் மேல் பிரதிபலிக்க செய்து இந்த கப்பலையே அவன் எரித்து விட்டான் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். ஒரு விஞ்ஞானி தன்னுடைய அறிவால் இயற்கையின் சக்தியை பயன்படுத்தி அவன் பெரிய காரியங்களை செய்ய முடியுமானால், நம்முடைய தேவனாகிய ஆண்டவர் தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் அதைவிட ஒரு பெரிய காரியங்களை சாதிக்க முடியும், செய்ய முடியும். எப்படி செய்ய முடியும் என்றால், தேவனுடைய வல்லமையை நாம் பிரதிபலித்த போதும் பெற்றுக்கொள்ள முடியும். நீதியின் சூரியன் நமக்காக இயேசு கிறிஸ்து இருக்கும்போது நாம் செய்ய வேண்டிய வேலைகளை நாம் செய்து அதே கோணத்தில் நாம் நிற்கும்போது நாம் வெற்றி அடைய முடியும். 1000 ஆசீர்வாதங்களை அது நம்முடைய வந்தடையும். ஆனால் நாம் சொந்த பலத்தால் சார்ந்திருக்க முடியாது. நாம் தேவனோடு சார்ந்திருக்க வேண்டும். அவருடைய உதவியை நீங்கள் நானும் நாட வேண்டும். தேவன் பேரில் வைக்கும் அந்த விசுவாசமானது ஒரு பெரிய நமக்கு பலன் கிடைக்கும். மாடுகளை வைத்து ஏர் ஓட்டிக்கொள்வது சமீபத்தில் டிராக்டர் என்று சொல்லி நாம் பார்த்திருப்போம். ஆனால் உலகத்திலே மிகவும் சக்தி வாய்ந்தது என்னவென்று பார்க்கும்போது அதைவிட அதிகமான சக்தி வாய்ந்த கருவிகள் இருக்கிறது. மின்னல் வேகத்தில் கடந்து செல்லும் ராக்கெட்டுகள் இருக்கின்றன. ஆனாலும் தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, இதை மனிதன் இதை கண்டுபிடித்தான். அதே போல நாமும் தேவனுடைய சக்தியை பெற்றுக்கொள்ள வேண்டும். தேவனுடைய வல்லமையை நாம் உபயோகிப்பதால் ஒரு பெரிய காரியங்களை செய்ய முடியும். தேவன் ஒரு முறை சொன்னார், செருபாபேலுக்கு சொல்லப்படும் கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். பெரிய பர்வதமே, நீ எம்மாத்திரம்?
செருபாபேலுக்கு முன்பாக நீ சமபூமியாய் தலைக்கல்லை அவன் கொண்டு வருவான், அதற்கு கிருபை உண்டாவதாக, கிருபை உண்டாவதாக என்று சொல்லி ஆர்ப்பரிப்பார்கள் என்றார்கள். சகரியா 4:7 வாசிக்கிறோம். பெரிய மலை கூட நமக்கு முன்பாக சமபூமியாக மாறும். எனவே தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, நம்முடைய விசுவாசம் இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்கிறது? ஒரு பெரிய மலையை கூட ஆண்டவர் சமபூமியாக மாற்றுவார். உங்களையும் என்னையும் வைத்து தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்வோம். அதிகமாய் நாம் விசுவாசுவோம். இந்த 2026ஆம் ஆண்டிலே விசுவாச பாதையிலே நாம் கடந்து செல்வோம். அப்பொழுது ஆண்டவர் ஒரு பெரிய வெற்றியை கொடுப்பார். உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்கள் குடும்பத்திலையும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட வெற்றியை பெற்றுக்கொள்ள தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. ஆமென்.